உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சமூக அமைப்புகள், பொதுநல இயக்கங்கள் சார்பில் புதுச்சேரி நீதிமன்றம் எதிரே மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரியில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு வனம் காக்க கரம் கோர்ப்போம் என்பதை வலியுறுத்தும் வகையில் சமூக அமைப்புகள் மற்றும் பொதுநல இயக்கங்கள் சார்பில் புதுச்சேரி நீதிமன்றம் எதிரே மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பெருகி வரும் மக்கள் தொகையாலும் மக்களின் வாழ்க்கை முறையாலும் பூமி வெப்பமடைந்து பருவநிலை மாற்றம் அடைந்துள்ளது. இதன் விளைவாக மனிதன் உட்பட அனைத்து உயிர்களும் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகியுள்ளன. இந்த வருடம் வெப்பம் வெறும் ஆரம்பம்தான் எனவும் அடுத்த வருடம் இன்னும் உக்கிரத்தை அடையும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் மழை பெறுவோம் என்று வாகனத்தில் பின்னால் மட்டும் எழுதுவதை விட்டுவிட்டு ஆளுக்கு ஒரு மரம் நட்டு வளர்ப்போம் என்று வலியுறுத்தினர். இந்த மனித சங்கிலி நிகழ்வில் அனைத்து சமூக அமைப்புகளும் மாணவர்களும் சங்கங்களும் இயக்கங்களும் பொதுமக்களும் கைகோர்த்து நின்று பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
அடுத்து வருவது புதுச்சேரியின் இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம்.
சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை நிர்ணயத்திற்கு ஏற்ப நாள்தோறும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை மாற்றி அமைக்கப்பட்டு விற்பனையாகி வருகின்றது. அதன்படி புதுச்சேரியில் 1 லிட்டர் பெட்ரோல் 94 ரூபாய் 23 காசுகளுக்கும் டீசல் 1 லிட்டர் 84 ரூபாய் 43 காசுகளுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
இனி வருவது புதுச்சேரியின் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் 1 கிராம் 6660 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 932 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.